வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன் திருவண்ணாமலை. அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். குருவின் நினைவில் நின்று குருவினது ஞானக்களஞ்சியம் கவி ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி மூணு. இக்கவியை நாம் இன்றைக்கு சிந்திக்கலாம். கவியின் தலைப்பு விண் சுழலின் விரைவுதான் கோள்களின் இயக்க ஒழுங்கு என்ற தலைப்பிலே குரு அவர்கள் வானியல் தலைப்பிலே நமக்கு கொடுத்திருக்கிறார். இத்தலைப்பிலே நாம் சிந்திக்கலாம். வான் உலவும் கோள்களெல்லாம் ஒவ்வொன்றும் முறையாய் வரையறுத்த விரைவினிலே தன்னைத்தான் சுற்றல், தான் உருவம் கொளப்பெற்ற தாய்க்கோளில் சுற்றி தான் உருவம் கொளப்பெற்ற தாய்க்கோளை சுற்றல் தக்க இடைவெளி காத்தல் விண் சுழலின் விரைவே. வான் பொருளாம் விண்துகள்கள் கூட்டமே கோள் ஆம். வந்ததனால் கூட்டு மொத்தம் விண் விரைவே ஆகும். மீன் எனவே வான்வெளியில் மிதக்கும் கோள்களெல்லாம் மிக விரைவில் சுற்றுவதோடு இடைவெளி காக்கும். வாழ்க வளமுடன். வான் உலவும் கோள்கள் எல்லாம், வான்வெளியில் உலவிக்கொண்டு வரும் அந்த கோள்கள் அத்தனையும் ஒவ்வொன்றும் முறையாய் வரையறுத்த விரைவினிலே தன்னைத்தான் சுற்றி, இத்தனை நேரத்திற்கு இத்தனை சுத்து சுத்த வேண்டும் என்பதை அது அதுவும் வரையறுத்து கொண்டு விரைவினிலே தன்னைத்தான் சுற்றி தான் உருவம் கொள்ளும் பெற்ற உருவம் கொள்ளப்பெற்ற தாய்க்கோளை சுற்றல். ஒவ்வொன்றும் தன்னைத்தானே இயக்கிக் கொண்டு தன்னுடைய தாய்க்கோளையும் சுற்றி வருவதாக அமைந்திருக்கிறது. தக்க இடைவெளி காத்தல். ஒவ்வொன்றும் அதன் அதனுடைய இடைவெளியை காத்து கொண்டு இவை அனைத்தும் இயங்குவது எவ்வாறு என்று பார்க்கும்போது விண் சுழலின் விரைவே என்று கூறுகிறார். வான் பொருளாம் விண்துகள்கள் கூட்டமே, வான் பொருளாம் விண் துகள்களின் கூட்டமே கோள் ஆக ஆகிறது. வந்ததனால் கூட்டு மொத்தம் விண் விரைவே ஆகும். விண் எந்த அளவுக்கு விரைவு கொண்டு ஒவ்வொன்றிலும் இயங்குகிறதோ அதுதான் அதனுடைய இடைவெளி காப்பதற்கான பொருளாக அமைகிறது. வந்ததனால் கூட்டு மொத்தம் விண் விரைவே ஆகும். மீன் எனவே வான்வெளியில் மிதக்கும் கோள் எல்லாம் விண்மீன்களாக நாம் பார்க்கும் வான்வெளியில் மிதக்கும் அத்தனை அந்த நட்சத்திரங்களும் மிக விரைவில் சுற்றுவதோடு அல்லாமல் இடைவெளியும் காத்து கொண்டுதான் இயங்குகிறது என்பதை குறிப்பிடுகிறார். ஆக விண்ணின் கூட்டுதான் அனைத்துமாக இருக்கிறது. அந்த விண்ணுக்குள் இறைவெளியின் தற்சுழற்சி தான் ஒவ்வொன்றையும் நிர்ணயிக்கிறது. அந்த விண்கள் விலக்கும் ஆற்றலையும் சூழ்ந்தழுத்தும் ஆற்றலையும் கொண்டு சுழல்வது, பிறகு எந்த அளவில் இடைவெளி நின்று சுழல்வது என்பதை அத்தனையும் அந்த விண்ணின் கூட்டாக இருக்கக்கூடிய இறை துகள்களின் தற்சுழற்சியும் விண்ணின் சுழற்சியும் தான் தீர்மானிக்கிறது என்பதை நாம் இக்கவியில் புரிந்து கொள்கிறோம். ஆக விண் சுழலின் விரைவுக்கேற்ப ஒவ்வொரு கோளும் தன்னுடைய இயக்க ஒழுங்கை நடத்தி கொண்டு இருக்கிறது. நாம் பார்க்கும் அத்தனை கோள வடிவம் பெற்ற அந்த கோள்கள் அத்தனைக்குள்ளும் விண்கூட்டமான இறை துகள்கள்தான் தற்சுழற்சி வேகத்தில் சுழற்று சுழன்று கொண்டு தன்னைத்தானே சுழற்றி கொண்டு மற்றோர் விண்ணாக இருக்கக்கூடிய அந்த விண்ணையும் கோளையும் இடைவெளி நிறுத்தி அந்த இடைவெளியை இயக்க ஒழுங்காக்கிக் கொள்கிறது. அதுவே அவற்றிற்கு இயக்க ஒழுங்காக அமைகிறது என்பதை விண்சுழலின் விரைவுதான் கோள்களின் இயக்க ஒழுங்காக அமைகிறது என்பதை கூறும் இக்கவியை நாம் இன்றைக்கு சிந்திக்கலாம். கவி தந்த குருவுக்கும் விளக்கம் தந்த இறைநிலைக்கும் இதுகாரும் செவிமடுத்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன் என வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.